அடுத்ததாக ஒரு பெண் களவெடுத்து விடுகின்றார். மஹ்சூமியா கோத்திரத்தைச் சேர்ந்த ஒரு பெண், ஃபாத்திமா என்று சொல்லக்கூடிய அந்த பெண்மணி களவெடுத்து விடுகின்றார். இந்த களவு உறுதிப்படுத்தப்பட்டு விடுகின்றது. உண்மையில் அந்த பெண் களவெடுத்து தான் இருக்கின்றார் என்பது உறுதியாகி விடுகின்றது, நிரூபணமாகி விடுகின்றது. இப்பொழுது பார்த்தால் அந்த பெண் உயர் குலத்தைச் சேர்ந்த பெண், குறைஷி குலத்தைச் சேர்ந்த பெண், நல்ல குடும்பம், பெரிய குடும்பம். எனவே இந்த பெண் தண்டிக்கப்படக்கூடாது, இந்த பெண் தண்டிக்கப்படக்கூடாது என்று எல்லோரும் விரும்புகின்றார்கள். எல்லோரும் என்றால் அந்த குலத்தைச் சேர்ந்தவர்கள் அனைவரும் விரும்புகின்றார்கள். யார் நபி அவர்களிடத்தில் சென்று பேசுவது? இதனை பற்றி இந்த பெண்ணுக்கு தண்டனை கொடுக்க வேண்டாம் என்று நபி அவர்களிடத்தில் சென்று பேசுவது யார்? யாரும் முன்வரவில்லை. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு லா, என்னால் முடியாது என்று சொல்லிவிட்டார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு, உஸ்மான், அலி ரலியல்லாஹு அன்ஹு, இவர்கள் யாருமே முன்வரவில்லை. மிக பெரும் சஹாபாக்கள் எல்லாம் சொல்லிவிட்டார்கள், களவு எடுத்து விட்டால் அதற்குரிய தண்டனை வழங்கப்பட வேண்டும், எங்களால் நபி அவர்களிடத்தில் சென்று ஷஃபாஅத் பரிந்துரை செய்ய முடியாது என்று சொல்லிவிட்டார்கள். ஆனால் ஒருவர் முன் வருகின்றார். அவர்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வளர்ப்பு மகனின் மகன் ஜெயித். நபி அவர்களுடைய வளர்ப்பு மகன் ஜெயித், அவருடைய மகன் முன் வருகின்றார், உசாமா ரலியல்லாஹு அன்ஹு. அவர்கள் முன் வந்து சொல்கின்றார்கள், நான் பேசுகின்றேன் நபி அவர்கள். ஏனென்றால் நபி அவர்கள் அந்த அந்த ஜெயித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ஒரு மகனாக, தன்னுடைய சொந்த மகனாக அன்பாக அவர்களை வளர்த்திருக்கின்றார்கள். அவருக்கு பிறந்த பிள்ளை தான் உசாமா. நபி அவர்களுடைய கையிலேயே வளர்ந்தவர். ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்களை போன்றே உசாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் நபி அவர்களுடைய மடியிலேயே வளர்ந்தவர். இப்பொழுது அவர் வாலிபராக இருக்கின்றார். எனவே அவர் சொன்னார், நான் பேசுகின்றேன், நான் பேசினால் நபி அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள், நிச்சயமாக இது நடைபெறும், தண்டனையை நீக்கலாம் என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே போய், யா ரசூலல்லாஹ், இந்த மஹ்சூமியா விடயத்திலே நான் உங்களிடத்தில் சிபார்சு செய்கின்றேன் என்று சொன்ன பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லவ் சரகத் ஃபாத்திமா பின்த் ரசூலுல்லாஹ், பின்த் ரசூலுல்லாஹ், ரசூலுல்லாஹ்வுடைய மகள் ஃபாத்திமா மக்சூமியா ஃபாத்திமா திருடியது, ஆனால் என்னுடைய மகள் ஃபாத்திமா திருடி இருந்தாலும் கூட லக்கதஅது யதஹா, அவளுடைய கையையும் நான் வெட்டி விடுவேன். இது அல்லாஹ்வுடைய சட்டம் என்று சொல்லிவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இதுதான் இந்த இடத்துக்கு தேவையான செய்தி. பனு இஸ்ரவேலர்கள், நசாராக்கள், கிறிஸ்தவர்கள் எப்படி தெரியுமா வழிகட்டு சென்றார்கள்? அவர்களிலே ஒரு உயர் குலத்தை சேர்ந்த ஒருவர் ஒரு குற்றத்தை செய்துவிட்டார், ஒரு பாவத்தை செய்துவிட்டால் அவர்கள் தண்டிக்க மாட்டார்கள், விட்டு விடுவார்கள், மன்னித்து விடுவார்கள். ஒரு ஏழை குற்றம் செய்தால், ஒன்றுமில்லாத ஒருவர் ஒரு தப்பு செய்தால் அவரை பிடித்துக் கொள்வார்கள், அவரை தண்டிப்பார்கள். இதுதான் அவர்கள் வழிகட்டு செல்வதற்கு காரணம் என்று அந்த கிறிஸ்தவர்களுடைய வழிகட்டை இந்த இடத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுட்டிக்காட்டுகின்றார்.